வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் திருப்புகழ் வீடியோ நிறைய போட்டிருக்கேங்க. ஆனால் நான் போடுற வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைபருக்கு புரியுமா புரியாதா எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா முகம் பார்க்காம தான் நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நமக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் ஒன்று பண்ணியிருக்காங்கங்க. சங்கரன் கோவிலேருந்து வடிவேல் முருகன் ஐயா தான் இந்த மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க அவர் வாய்ஸ் மெசேஜை நான் கேட்குறப்ப. அதை நீங்களும் கேளுங்க.
அம்மா வணக்கம். அடியேன் வடிவேல், சங்கரன்கோயிலிருந்து பேசுகிறேன். ஏப்ரல் 26ஆம் தேதி உங்கள் பதிவை பார்த்தேன். ஆறுமுகம் ஆறுமுகம் திருப்புகழ் படிச்சீங்கன்னா முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ஆறுமுகம் பாட்டை படித்து இப்போ வந்து பாராயணம் ஆயிடுச்சு. முருகப்பெருமான் வந்து உங்கள் மூலமாக அந்த பாட்டை திருப்புகழை படிக்க சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்து இன்றைக்கி வந்து ஆறுமுகம் பதிஞ்சிருச்சு. என்னுடைய மனசில் பாராயணம் ஆயிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ஆய்க்குடி பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த பாட்டை பாராயணம் பண்ணதுனால அப்படியே கேட்டுட்டு அப்படியே படிச்சுட்டு இருக்கும்போது பிரசாதம் கொடுத்தாங்க. முருகப்பெருமானே நேரில் கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த பாட்டை படிக்க ஆரம்பித்தோடனே 4 வரி தான் படிச்சிருக்கேன். ஒரு ஆள்னு கூட சொல்லக்கூடாது. அந்த முருகப்பெருமான் அவர் ரூபத்தில் வந்து எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு பிரசாதம். அந்த பேரும் புகழும் அந்த முருகனுக்கு தான். அது உங்கள் மூலமாக அது நடந்திருக்குது. உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
இப்பவும் தினசரி விளக்கேற்றி அந்த ஆறுமுகம் பாட்டை படிச்சுட்டு இருப்பேன்.
இந்த மாதிரி அவர் ஒரு வாய்ஸ் மெசேஜ் எனக்கு அனுப்பிச்சிருந்தாருங்க. இந்த ஆறுமுகம் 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 திருப்புகழ் வந்து என்னோட வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து எனக்கு அடிக்கடி வந்து இந்த மாதிரி வாய்ஸ் மெசேஜ் சொல்லுவாருங்க. அதுபோல் அவங்க வீட்டில் வந்து மயில் வந்து அவருக்கு தரிசனம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி அதையுமே எனக்கு ஷேர் பண்ணுவாருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இது நான் வேறு யாருமே சொல்ல மாட்டேங்க. அந்த முருகப்பெருமான் தான் என் கூட பேசின மாதிரி நான் நினச்சிக்கிறேன். ஐயாவோட பேரும் வடிவேல் முருகன் தான். எல்லாமே முருகப்பெருமானோட செயல்தாங்க. என்கிட்ட சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட ஷேர் பண்ணது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பதிவு மூலமாக நான் உங்ககிட்ட நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா. போல் இந்த விஷயத்த நான் யூடியூப்பில் போட்டுக்கலாமான்னு கேட்டு தான் நான் யூடியூப்லையும் பதிவு செஞ்சுருக்கேன். இப்போது இன்னைக்கான திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேரூர் திருப்புகழ். தீரா பிணி தீர சீவா துமஞான ஊராட் சியதான ஓர்வா கருள்வாயே பாரோர் கிரைசேயே பாலா கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. இந்த திருப்புகழ் நம்ம எதுக்காக படிக்கணும் அப்படின்னா, நமக்கு எது இருக்கோ இல்லையோ நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. நமக்கு எந்த நோய் இருந்தாலும் இந்த திருப்புகழ் படிக்கிறப்ப அது எல்லாத்தையுமே சரி பண்ணி நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு முருகப்பெருமான் உதவி செய்வாருங்க. இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாம். உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய சிவபெருமானின் புதல்வனாகிய, அதாவது மலைகளுக்கெல்லாம் ராஜாவாகிய நம்மளோட முருகப்பெருமான் எனக்கு ஒரு நல்ல மொழியில எனக்கு உபதேசம் செய்ப்பா. ஏன்னா என்னோட இந்த ஆத்மா ஞான நிலை அடையணும் அப்படின்னா உன்னோட ஞான உபதேசத்தை நான் பெற்றாகணும். அதுக்கு என்னோட உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் அது எல்லாமே எனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நமக்கு விளக்கி சொல்லியிருக்காருங்க. தினந்தோறும் இந்த 4 வரி திருப்புகழை நீங்களும் படிச்சீங்க அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வாருங்க. முருகப்பெருமானை நம்பிக்கையாக வழிபடுறவங்க யாரையுமே முருகப்பெருமான் கைவிட்டதில்லைங்க. அதனால முருகப்பெருமானை நம்பிக்கையோட வழிபடுங்க. நம்ம Cooking Oil, Hair Oil எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்மளோட ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நேம் வந்து சூஸ் பண்ணியிருக்கோங்க. எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் தாங்க. ஹோம் மேக்கராக இருந்த எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுக்கிறதுக்கு உதவி செஞ்ச என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே இதை வந்து நான் ஹாப்பியாக ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும். இது நம்மளோட எம்ஐஸ் ஹேர் ஆயில் தாங்க.
32 வகையான நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்மளோட ஹேர் ஆயில் வந்து கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு இது வந்து தயாராகி வர்றதுக்கு 2 வாரம் ஆகுங்க. நம்மளோட ஹேர் ஆயில் யூஸ் பண்ணவங்க 10 டேஸ்லேயே வந்து ஹேர் ஃபால் கம்மியாகுது சிஸ்டர், நல்லாவே ஹேர் க்ரோத் ஆகிருக்கு சிஸ்டர், எலிவால் மாதிரி இருந்துச்சு சிஸ்டர், இப்போ நல்லாவே திக்னஸ் தெரியுது, என்னோடய பால்னஸ் பிரச்சனை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு ரீஆர்டர் வந்து எனக்கு நிறைய கொடுக்குறாங்கங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லாருக்குமே முடி வந்து அடர்த்தியாகவும் நீளமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லா பெண்களுக்குமே இருக்குங்க. நம்மளோட ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருவேங்க. ஆர்டர் போட்ட 1 or 2 டேஸில் ஆயில் வந்து உங்கள்கிட்ட கையில் கிடச்சிருங்க. நம்ம மரச்செக்கு கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெயும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஆர்டர் கொடுத்தவங்க நம்மளோட யூடியூப் கஸ்டமர் தாங்க. நமக்கு ரீஆர்டர் கொடுத்துருந்தாங்க. வந்து நம்மக்கிட்ட சாம்பிளுக்கு வாங்கி எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ மொத்தமாக பல்க் ஆர்டராக வாங்கி யூஸ் பண்ணுறாங்கங்க. குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உமா சிஸ்டர். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நம்பி 10 லிட்டர் மொத்தமாக எனக்கு ஆர்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். போல் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கங்க என்னோடய பிஸ்னஸ்க்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பண்ணவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து கன்சிஸ்டன்சியும் சரி, ஸ்மெல்லும் சரி, எல்லாமே பியூராக இருக்குது, கன்சிஸ்டன்சி நல்லாவே திக்காக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்கங்க. 1 லிட்டர் வாங்கினோன்னா 15 டேஸ் கூட வராது சிஸ்டர். ஆனால் இதில் 1 லிட்டர் வாங்கினோம்னா எங்களுக்கு ஒரு 20 டேஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது சிஸ்டர். கன்சிஸ்டன்சி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்கங்க. உங்களுக்கும் குக்கிங் ஆயில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.